அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இரட்சகரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, இந்த நாள்ல எங்களுக்கு தேவையான உதவிகளை பரத்திலிருந்து கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் 5வது அதிகாரம் 32வது வசனம். இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம். இப்ப பேதுருவும் அப்போஸ்தலர்களும் ஆலோசனை சங்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இயேசுவ கொலை செய்தீங்க, ஆனா தேவன் அவரை எழுப்பி இஸ்ரவேலருக்கு அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினால உயர்த்தினாரு. இதுக்கு நாங்கெல்லாம் சாட்சிகள். நாங்கள்ன்றது அப்போஸ்தலர்கள் சாட்சிகள். ஏன்னா அப்போஸ்தலர்களுக்கு இயேசு கிறிஸ்து தரிசனமாகி அவங்களோடு பேசினாரு, அவங்க நேரா பார்த்தாங்க. அதனால நாங்க அதுக்கு சாட்சிகள், உயிரோடு எழுந்ததுக்கு நாங்க சாட்சிகள்னு சொல்றாங்க. தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சி என்றார்கள். தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு, தேவன் என்ன சொன்னாருன்னா, எருசலேம்ல காத்திருங்க பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளும்படியா அப்படின்னு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க எருசலேம்ல மேல் வீட்டறையில காத்திருந்தாங்க. அந்த கீழ்ப்படிந்த அவங்களுக்கு பரிசுத்த ஆவிய கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல வாசிக்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவரும் சாட்சி அப்படின்னு சொல்லியிருக்கு. இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி பரிசுத்த ஆவியானவரும் சாட்சிய. யோவான் 15வது அதிகாரம் 26வது வசனத்துல இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சாட்சி அப்படின்னு சொல்றத அங்க வாசிக்கிறான். பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவரும் ஆகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவும் சொல்லியிருக்காரு. அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியா பரிசுத்த ஆவியானவரும் ஒரு சாட்சி.
அதை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கம் அடைந்து அவர்களை கொலை செய்யும்படி யோசனை பண்ணினார்கள். இப்ப அந்த ஆலோசனை சங்கத்துல பிரதான ஆசாரியன், பரிசேயர்கள் எல்லாம் கூடியிருக்காங்க, மூப்பர்கள் எல்லாம் கூடியிருக்காங்க. அவங்க இப்ப என்னன்னா பயங்கர கோபம் வந்து இந்த அப்போஸ்தலரை கொலை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணாங்க. அப்பொழுது சகல ஜனங்களிலும் கனம் பெற்ற நியாய சாஸ்திரியான ஐய கமாலியேல் என்னும் பேர் கொண்ட ஒரு பரிசேயன் ஆலோசனை சங்கத்தில் எழுந்திருத்து அப்போஸ்தலரை சற்று நேரம் வெளியே கொண்டு போகச் சொல்லி சங்கத்தாரை நோக்கி. அந்த ஆலோசனை சங்கத்துல எல்லா ஜனங்களும் மதிச்ச ஒரு நியாய சாஸ்திரி இருந்தார். நியாய சாஸ்திரினா டீச்சர் ஆஃப் லா, நியாய பிரமாணத்தை கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர். அவர் கமாலியேல். அப்போஸ்தலர் 22:3 சொல்லியிருக்கு, பவுல் கமாலியேலுடைய பாதத்துல இருந்து கற்றுக்கொண்டவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. எல்லா ஜனங்களும் மதிக்கக்கூடிய ஒரு பரிசேயன் அந்த கமாலியேல். அவர் ஆலோசனை சங்கத்துல எழுந்திருந்து இவரை மதிச்சதுனால இவர் சொல்ற வார்த்தையும் அவங்க கேட்கணும், கேட்பாங்க. அதனால இவர் தைரியமா எந்திரிச்சு நின்னு பேசுறார். அப்போஸ்தலரை வெளியே போக சொல்லிட்டு ஆலோசனை சங்கத்தாரை பார்த்து பேசுறார். இஸ்ரவேலரே, இந்த மனுஷருக்கு நீங்கள் செய்ய போகிறதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் இந்நாட்களுக்கு முன்னே தெயுதாஸ் என்பவன் எழும்பி தன்னை ஒரு பெரியவனாக பாராட்டினான். இந்த ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாக இந்த அப்போஸ்தலருக்கு எதிரா நீங்க செய்ய போற காரியத்தை குறிச்சு கவனமாயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எக்ஸாம்பிள அவர் சொல்றாரு. முதல்ல எக்ஸாம்பிள் தெயுதாஸ் அப்படின்றவன் தன்னையே பெரியவனா பாராட்டிக்கிறான், ஒரு தலைவனா இருக்கிறான், தன்னை பெரிய ஆளா நினைச்சுக்கிறான். ஏறக்குறைய 400 பேர் அவனை சேர்ந்தார்கள். அவன் பின்னாடி 400 பேர் போனாங்க அவன் சொல்றதை கேட்கறதுக்கு. அவன் தலைவனாயிருந்தான். அவன் மடிந்து போனான். அவனை நம்பின அனைவரும் சிதறி அவமாய் போனார்கள். அவன் பின்னாடி போன, அவன் செத்து போன பிறகு அவன் பின்னாடி போன 400 பேரு சிதறி போயிட்டாங்க. அவனை நம்பி இருந்தவங்க அவமாய் போய்விட்டார்கள். மனுஷரை நம்பி அவன் பின்னாடி போய் அவமாய் போயிட்டாங்க, இல்லாம போயிட்டாங்க, எல்லாம் சிதறி போயிட்டாங்க.
இது முதல் எக்ஸாம்பிள். ரெண்டாவது, அவனுக்கு பின்பு குடிமதிப்பின் நாட்களில் கலிலேயனாகிய யூதாஸ் என்பவன் எழும்பி தன்னை பின்பற்றும்படி அநேக ஜனங்களை இழுத்தான். அடுத்து ஒரு தலைவன் எழும்புறான், அவன் யூதாஸ். அவன் தன்னை எல்லாரும் பின்பற்றணும்னு சொல்லிட்டு அநேக ஜனங்களை இழுத்தான். அவனும் அழிந்து போனான், அவனும் செத்து போயிட்டான். அவனை நம்பி இருந்த அனைவரும் சிதறடிக்கப்பட்டார்கள். அவன் மரித்த பிறகு அவன் நம்பி அவன் பின்னாடி வந்த கூட்டம் என்ன செஞ்சிருச்சு? சிதறி போயிடுச்சு. இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், இந்த மனுஷருக்கு ஒன்றும் செய்யாமல் இவர்களை விட்டு விடுங்கள். எதுவும் அவங்க என்ன செய்யணும்னு நினைச்சாங்க? கொலை செய்யணும்னு நினைச்சாங்க, யோசனை பண்ணாங்க. ஆனா ஒண்ணுமே செய்யாதீங்க, விட்டுருங்க. இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷரால் உண்டானதானால் ஒளிந்து போம். இந்த யோசனை, இந்த கிரியை, இந்த பிளானை பின்பற்றி செய்கிற வேலை, இதெல்லாம் மனுஷரால உண்டானா ஒளிந்து போயிரும். இவங்க செய்யறதெல்லாம் இவங்க செய்கிற ஊழியங்கள் எல்லாம் மனுஷரால உண்டானதா இருந்தா, இந்த அப்போஸ்தலர் செய்கிற காரியம், அப்போஸ்தலர் என்ன செஞ்சாங்க? இயேசு கிறிஸ்துவை பிரசங்கித்தாங்க. அவங்க மூலம் அநேக அற்புத அடையாளங்கள் நடந்து ஜனங்கள் இயேசுவை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. அந்த யோசனை, அந்த செயல்கள் எல்லாம் மனுஷரால உண்டானதாய் இருந்தா அதெல்லாம் ஒளிந்து போயிரும். தேவனால் உண்டாயிருந்ததே ஆனால் அதை ஒழித்து விட உங்களால் கூடாது. ஆனா தேவன் இதை செய்யும்படியா செயல்பட்டிருந்தா அதை நீங்க ஒழிக்கவே முடியாது. தேவனோடு போர் செய்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்றான். தேவனோடு போர் செய்யக்கூடாது, அவரோட திட்டத்தை எதிர்த்து நிற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கமாலியேல் ஆலோசனை சங்கத்துல பேசுறார். அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உட்பட்டு, அவர்கள் அப்படின்னு சொல்றது ஆலோசனை சங்கத்துல கூடியிருந்த பிரதான ஆசாரியர், பரிசேயர், இவங்க எல்லாம் ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சு. அவங்க ஆலோசனை சங்கத்துல இருந்தாங்க. அவங்க எல்லாரும் இவன் பேசின காரியத்துக்கு உடன்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து, நம்ம அப்போஸ்தலர் வெளியே கொண்டு போக சொன்னாங்க. 34வது வசனத்துல வெளியே போக சொல்லிட்டு தான் கமாலியேல் பேசினாரு. இப்ப அப்போஸ்தலர் வெளியே இருக்காங்க, அவங்கள உள்ள வரவழைத்து அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு அடிக்கிறாங்க. இனிமேல் இயேசுவின் நாமத்தை பேசக்கூடாதுன்னு கட்டளை போடுறாங்க. அவர்களை விடுதலையாக்கினார்கள். முதல்ல பிடிச்சிட்டு வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்ப என்ன செஞ்சுட்டாங்க, அடிச்சு கட்டளை போட்டு விடுதலையாக்கிட்டாங்க. அவருடைய நாமத்திற்காக நாங்கள் அவமானம் அடைகிறதை பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய், அவருடைய நாமத்துக்காக நாங்கள் அவமானம் அடைவது. ஏன்னா இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு போதிக்கும் போதே கற்றுக் கொடுத்திருந்தாங்க. மத்தேயு 5வது அதிகாரம் 11-12 வசனத்துல, என் நாமத்து நிமித்தம் உங்களுக்கு அநேக உபத்திரவம் வரும், ஆனா அதுல சந்தோஷப்பட்டு களி கூறுங்க, உங்க பலன் பரலோகத்துல மிகுதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தாரு. அதனால அவருடைய நாமத்து நிமித்தம் அவமானம் அடையும் போது அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு அப்போஸ்தலர்கள் அந்த இடத்தை விட்டு கிளம்பி போறாங்க. மார்க்கு 13வது அதிகாரம் 9வது வசனம், நீங்களோ எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள், நீங்கள் ஜெப ஆலயங்களில் அடிக்கப்படுவீர்கள், என் நிமித்தம் தேசாதிபதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் சாட்சியாக அவர்களுக்கு முன்பாக நிறுத்தப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீஷர்கள்ட்ட இயேசு கிறிஸ்து பேசும்போது ஏற்கனவே அவங்களுக்கு சொல்லி இருந்தாரு. அதனால அவங்க அந்த இடத்த விட்டு, ஆலோசனை சங்கத்தை விட்டு சந்தோஷமா புறப்பட்டு போறாங்க. இயேசுவின் நிமித்தம் பாடுகளை சந்தோஷமா ஏற்றுக்கொள்றாங்க. தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள். கட்டளை அவங்களுக்கு இயேசுவின் நாமத்தை எங்கேயும் பேசக்கூடாதுன்னு கட்டளை இருந்தாலும் அவங்க அதுக்கெல்லாம் பயப்படல. தினம்தோறும் தேவாலயத்துல வீடுகள்ல போய் இடைவிடாமல் உபதேசம் பண்ணாங்க. இயேசுவே கிறிஸ்துன்னு சொல்லிட்டு பிரசங்கம் பண்ணி இயேசுதான் கிறிஸ்து ராஜா, அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை குறிச்சு தேவனுடைய குமாரன் அப்படின்றத பிரசங்கம் பண்ணி எல்லாருக்கும் இயேசுவ அறிவித்தாங்க. சுவிசேஷ ஊழியத்தை தைரியமா செஞ்சாங்க. எத்தனை உபத்திரவங்கள் வந்தாலும் சுவிசேஷ பணிய அவங்க விடாம செய்தத பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, அப்போஸ்தலர்களை ஆலோசனை சங்கத்துல நிறுத்தும் போது அப்ப தைரியமா பேதுருவும் அப்போஸ்தலரும் சொல்றாங்க, நீங்க இயேசுவ கொலை செய்தீங்க, ஆனா தேவன் அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் உயர்த்தினார், அதற்கு நாங்க சாட்சி. கீழ்ப்படிந்தவர்களுக்கு தேவன் கொடுத்த பரிசுத்த ஆவியானவரும் சாட்சி அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டப்ப ஆலோசனை சங்கத்துல இருந்தவங்களுக்கெல்லாம் கோபம் வந்து அப்போஸ்தலரை கொலை செய்யணும்னு நினைச்சாங்க. அப்ப கமாலியேல்ன்ற நியாய சாஸ்திரி அவன் எழுந்து நின்று அப்போஸ்தலரை வெளியே போக சொல்லிட்டு, நீங்க இந்த மனுஷருக்கு செய்ய போறதை குறிச்சு எச்சரிக்கையா இருக்கணும். ஏற்கனவே 2 சம்பவம் நடந்திருக்கு. ஒண்ணு, தெய்யுதாஸ்ன்றவன் பின்னாடி 400 பேர் பின்பற்றி போனாங்க. ஆனா அவன் மடிஞ்ச பிறகு, அவன் இறந்த பிறகு அவனை விட்டு எல்லாம் இறந்த பிறகு எல்லாரும் சிதறி போயிட்டாங்க. அடுத்து ரெண்டாவது யூதாஸ்ன்றவனை பின்பற்றி அநேக ஜனங்கள் போனாங்க. அவன் இறந்த பிறகு அவனை நம்பி இருந்தவங்க எல்லாம் சிதறி போயிட்டாங்க. அதனால நீங்க இந்த மனுஷருக்கு ஒண்ணும் செய்யாதீங்க. இது மனுஷனால் உண்டான யோசனையும் வேலையுமாய் இருந்துச்சுன்னா அது அப்படியே அழிஞ்சு போயிரும். ஆனா தேவனால உண்டான வேலையா இருந்துச்சுன்னா, ஆலோசனையா இருந்துச்சுன்னா அதை நீங்க அழிக்க முடியாது. தேவனோடு போர் செய்யறவங்களா இருக்கக்கூடாது அப்படின்றத கமாலியேல் சொல்லும்போது ஆலோசனை சங்கத்தார் ஒத்துக்கொண்டு அப்போஸ்தலரை அழைத்து அடிச்சு இனிமேல் இந்த நாமத்தை குறிச்சு பேசக்கூடாதுன்னு கட்டளையிட்டு விடுதலையாக்கினாங்க. ஆனா அவங்க இயேசுவின் நாமத்தினால உபத்திரவப்படுறதுக்கு நம்ம தகுதியானவங்க அப்படின்னு நினைச்சு சந்தோஷத்தோடு அந்த இடத்தை விட்டு கடந்து போய் தினந்தோறும் தேவாலயத்திலையும் வீடுகள்லையும் இயேசுவே கிறிஸ்துன்னு சொல்லிட்டு சுவிசேஷத்தை அறிவிக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில ஆண்டவரே தைரியமாய் சுவிசேஷத்தை அறிவித்ததை தியானித்தோம். உம்முடைய நாமத்தின் நிமித்தம் உபத்திரவங்களை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார்கள் என்று தியானித்தோம். நாங்களும் கூட கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகளை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு சுவிசேஷ பணி செய்ய எங்களுக்கு கிருபை தாங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஆண்டவரே, காரியங்களை யாரும் தடுக்க முடியாது, உம்முடைய யோசனைகளை யாரும் தடுக்க முடியாது, உம்முடைய செயல்களை யாரும் தடுக்க முடியாதுன்னு நாங்க தியானித்தோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலேயும் நடைபெறுகிற எல்லாம் உம்முடைய சித்தத்தின்படி செயல்பட இந்த நாள்ல எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அப்போஸ்தலர்களை போல தைரியமாய் சுவிசேஷத்தை அறிவிக்க கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணி செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.